என்னன்பான இனிய உறவுகளே, அப்பாடா மனசில் உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம காவேரிக்கும் விஜய்க்கும். ஏன்னா குழந்தைக்கு ஒன்றும் இல்லைன்னு வந்துருதா, அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தி கடன்லாம் நேர்த்திக்கிறாங்க, நிறைவேற்றிக்கிறாங்க. கங்கா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா சாரதா பண்ணுறது அப்படி தானங்க இருக்குது. ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க முன்னாடி கங்காவை தூக்கி வச்சுட்டு ஆடிச்சு, அப்படியே காவேரியை புதக்கு புதக்குன்னு திட்டி தீத்துச்சு, விஜயையும் கழுவி கழுவி ஊத்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலைவனையும் தலைவியும் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுது. கங்காவை திட்டலங்க. இத்தனைக்கும் கொஞ்சம் அவங்க, அதாவது காவேரி விஜய் மேல கேரிங் எடுத்துக்கிறாங்க. நம்ம ரொம்ப அவங்கள நோகடிச்சிட்டோமே அப்படிங்கிறதுக்காக. மற்றபடி ரெண்டு பிள்ளைகளையும் ஒன்னாத்தான் நினைக்குது. ஆனாலும் கொஞ்சம் பேச்சு வார்த்தையில கொஞ்சம் கூட குறைய காமிச்சிருது. கங்கா பார்த்தீங்கன்னா கங்காவை தினைக்கும் நல்லபடியாக தான் கவனிக்கிறாங்க. அப்படி இருந்துமே நம்மளை கவனிக்கலையோ, காவேரி பிள்ளைக்காக ரொம்ப நினைக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. கங்கா நினைக்கிறது சரியா தப்பான்னு காமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நேர்த்திக்கடன் நேர்ந்துக்கிட்டு இருக்கையில அந்த உருண்டுறாங்க பார்த்தீங்களா சாரதா, எனக்கு இந்த ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க இந்த ஒரு சீனு. விஜய் அப்படியே அழகா ஒரு பெத்த தாய்க்கு எப்படி பண்ணுவாங்களோ அவரும் அம்மாவா நினைக்கிறாரு, அவங்களும் பிள்ளையாத்தான் நினைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ரெண்டு மருமையனுமே பிள்ளைன்னு தான் நினைக்கிறாங்க. நிவினை தான் இன்னும் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இல்லை. அதனால தம்பி வாங்க போங்க மருமையன்னு மரியாதை கொடுக்குறாருந்தா அது நிவினுக்காக மட்டும்தான். மற்றபடி குமரனையும் விஜயையும் பெத்த பிள்ளையாத்தான் நினைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அழகா சேலையை எடுத்து விடுறாருங்க. அப்படியே மூடி மூடி விட்டு தண்ணி ஊத்துறது என்ன, சாரதாவா அப்படி கவனிச்சுக்கிறாங்க. காவேரியை பிடிக்க முடியல. புருஷன் சும்மாவே புருஷன் மேல ஆடும், இப்போ சலங்கை கட்டி விட்ட மாதிரி ரொம்ப பண்றாரா விஜய். பாசத்துல பொழிய வைக்கிறாரு. காவேரி அப்படியே விக்கி விக்கி பாக்குது, வச்ச கண்ணு வாங்காம பாக்குது. அம்மாடி தாயி காவேரி செல்லம், என் செல்லக்குட்டிய கண்ணு வச்சிடாதடி தங்கப்பிள்ளை, கண்ணு வச்சிடாத, என் பிள்ளைய பார்த்து நீ சொக்குற அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையா பார்த்து மயக்குறாங்க. இங்க கங்கா அப்படியே பார்த்து பார்த்து வெறுப்புல இருக்குங்க. என்ன நினைக்குதோ தெரியல, அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. புருஷன் வேற இல்லையா, புருஷன் இருந்தா மட்டும் என்ன தூக்கி வச்சுட்டா கொண்டாட போகுது. குமரன் கரெக்டா சொன்னார்ல, விஜய் உன்னை நல்லா பார்த்துக்குவாரு காவேரி அப்படின்னுட்டு. அதுதான் இவங்க இருக்கிற இருப்புல தான் அவங்க பார்த்துக்கிறது. இப்ப கங்கா இருந்த இருப்புல தான் இவர் ஓடுனதே ஊரை விட்டு பின்னங்கால் பெடரில் அடிக்க ஓடுறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குமரன் ஓடிட்டாரு. நேர்த்தி கடன் நேர்ந்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தால் சோர்வாக வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ தான் கங்கா பார்க்குது, ஏம்மா இருந்தாலும் உனக்கு ஓர வஞ்சனை தானே அப்படின்னு கேட்க, ஏண்டி என் பிள்ளைக்கு தான் நான் பயத்தில் இருந்தேன், அதென்ன காவேரி பிள்ளைக்கு மட்டும் நேர்ந்துக்கிட்ட அப்படிங்கல. ஏன் என்னடி நினச்சிட்டு இருக்க, அந்த பிள்ளைக்கு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. சாரதா எல்லாத்தையும் சொன்னோன்னா காவேரிக்கு தூக்கி வாரி போடுது. ஏங்க என்கிட்ட சொல்லலை, எதுக்குங்க சொல்லலை அப்படின்னு கத்துறாங்க. சொன்னால் மட்டும் நீ எவ்வளோ ஃபீல் இருந்திருப்ப, அதனால தாண்டி உன்கிட்ட சொல்லலை, நீனாவது சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அதை சொன்ன கையோட ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. கங்காவுமே கொஞ்சம் ஃபீல் ஆகுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, விஜயும் காவேரியும் நம்ம தாத்தா வீட்டுக்கு போயிட்டு வருவோம், மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க இல்லையா. அங்கே போனால் பார்த்தீங்கன்னா, என்னடா இப்போ பார்த்து தாத்தாவும் பாட்டியும் பார்க்கணும்னு நினப்பு வந்துச்சா அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி இப்படிலாம் சொல்கிறீங்க, உங்கள் நினப்பு இல்லாமல் இருப்பனா அப்படிங்கிறாங்க.
பார்க்குறாங்க அப்படியே வயித்த, என்னடி இன்னும் உனக்கு வயிறு பூசினாப்புலே இருக்குது, இன்னும் பெருக்கலையே, அப்போ ஆம்பளை பிள்ளை தான் பெக்க போகிற அப்படின்னு சொன்ன கையோட பாட்டி அப்படின்னு போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க விஜய் அப்படியே முறைக்கிறாரு. என்னடா ஏன்டா முறைக்கிற அப்படிங்கல, பின்ன ஆம்பளை பிள்ளைன்னு சொல்கிற, நான் பொம்பளை பிள்ளையத்தான் கேட்குறேன், ஏன்டா பொம்பளை பிள்ளைங்கிற, போதும் ஆம்பளை பிள்ளைய ஒன்று பெற்றுக்கிட்டு அடுத்து ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுக்கிட்டு முடிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு ரெண்டு பொம்பளை பிள்ளை ரெண்டுமே என் செல்ல பொண்டாட்டி காவேரி மாதிரி இருக்கணும், அப்படித்தான் நீ சொல்லணும் அப்படின்னு விஜய் சொல்ல, அதெல்லாம் முடியாதுடா, எனக்கு என் பேரன் விஜய் தான் பிறக்கணும். என்னம்மா காவேரி? ஆமாம் பாட்டி, எனக்கு என் விஜய் தான் பிறக்கணும் அப்படிங்கிறாங்க. எந்த விஷயத்துல ஒத்து போகுதோ இல்லையோ இந்த விஷயத்துல நல்லாவே ஒத்து போகுதுமா அப்படின்னு விஜய் சொன்னோன்னா, ஆமாடா அப்படித்தான்டா போகும், ஒத்து போவோம்டா, போடா லேடிஸ்க்குலாம் அப்படித்தான்டா அப்படின்னு சொல்லிட்டு நீ வாமா காவேரி அப்படின்னு சொல்லி குட்டி கொண்டு உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் என்னம்மா உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா? ஆ நல்லபடியாக முடிஞ்சிச்சு பாட்டி அப்படிங்கிறாங்க. அப்புறம் உங்களை பற்றி எப்போ நினைக்க போகிறீங்க? என்ன பாட்டி சொல்கிறீங்க? அடி ஆமாடி, நம்ம வீட்டில் எப்போ ஃபங்க்ஷன் வைக்கிறது அப்படிங்கிறாங்க. அதை பற்றி பேசணும் தான் பாட்டி வந்தோம். ஓ அப்போ அதை பற்றி பேச தான் வந்தீங்க, எங்களை பார்க்க வரல. ஐயோ பாட்டி உங்களை பார்க்க வந்துட்டு அதுக்கப்புறம் அதை பேசலான்னு வந்தோம் பாட்டி அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் வந்து சுதாரிக்கிறாரு. பாட்டி என்ன பாட்டி என் பொண்டாட்டியை வாரிக்கிட்டே இருக்கிறீங்க, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ வாடி தங்கம் அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. டேய் எங்கடா போற? ஆமா நீங்க எப்ப பார்த்தாலும் அவளை கேள்வி கேட்டுட்டே இருந்தா அவ யோசிச்சு பதில் சொல்ல முடியாம என் பொண்டாட்டி தடுமாற, அவ தடுமாற யோசிக்க யோசிக்க வயிற்றுக்குள்ள இருக்க என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதனால தான் நான் கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிறாங்க. டே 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 ஒன்றும் கேட்கலடா அப்பா சாமி, உன்ன மாதிரி உலகமாக ஒரு உத்தம புருஷனை நான் பார்த்தது இல்லடா, பார்த்தாலும் பார்த்தேன் இப்படி பொண்டாட்டி அடித்தாங்கிறியே அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி சொல்ற அடித்தாங்கிறேன்னா? அடித்தாங்கிறேன்னா காலில் உள்ளங்கையில வச்சு தாங்குறீல அப்படிங்கிறாங்க. ஓ அப்படி வேற இருக்கா, நான் இன்னும் தூக்கவே இல்லையே, காவேரி உட்காரு எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்றாரு, கையை கொண்டு போய் தரையில வைக்கிறாங்க. கையை வைமா, உன் காலை வையதுல, நான் தூக்கணும் உன்னைய, நான் தூக்கணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ விஜய் அவங்க ஏதோ சொல்றாங்க, நீங்க சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, அடித்தாங்கிறவன் தான் உலகத்துல சிறந்த புருஷங்கிற மாதிரி என் பாட்டி சொல்லிட்டாங்க, நான் இன்னும் உன்னை அடி தாங்கல, காலை வையி உன்னை தூக்கணும் அப்படிங்கிறாங்க. டேய் ஒரு பேச்சுக்கு சொல்றதுடா, அதுக்காண்டி கையில வச்சு தூக்கிட்டா தெரியவா, தூக்க முடியாதுடா. யார் சொன்னா தூக்க முடியாது, என் பொண்டாட்டியை சுண்டு விரல தூக்குவேன், அங்க தூக்கிடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்ல கையை நீட்டுறாரு. நான் தூக்குறேன், காலை வையி காலை வையி வையுங்கிறாங்க. வேணாங்க வேணாம் அப்படிங்கிறாங்க. வையடி வச்சு பாரு, என் பேரை தூக்குறானா இல்லையான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக கையை வந்து கீழே தரையில் வைக்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு காவேரி பாட்டி சொல்கிறதுங்க விஜய் சொல்கிறான்னு காலை வைக்காத, வேணாம்மா வயிற்றுல பாப்பா இருக்கு. ஏன் தாத்தா இப்படிலாம் பேசுறீங்க, ஏன் விஜய் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படி போட்றே அப்படின்னு என் சிங்க குட்டியில் நீ காலை வைமா அப்படின்னு சொல்லிட்டு காலை வைக்கிறாங்க. ரெண்டு கையிலையும் வைக்கிறாங்களா, அப்படியே தோள்பட்டையை பிடிச்சிக்கிறாங்க. காலை தூக்க பார்க்குறாங்களா, தூக்க பார்க்கையில டக்குன்னு கையை நிப்பாட்டிடுறாரா. நிப்பாட்டினோன்னா என்னாச்சு என்னாச்சு? ஒன்றும் இல்லை, இன்னும் சாப்பிடல இல்லை, சாப்பிட்டு அப்புறமா தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எந்திரிச்சிடறாரு. நான் தான் சொன்னேனே தூக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்ல, என்னமோ தூக்க போறேன் வைக்க போறேன்னு பில்டப் கொடுத்தீங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. என்னடி மாமாவை பத்தி நீ என்ன மட்டமா நினைச்சிட்டியா? உன்னை தூக்கி காட்டுறேன், இப்போ வேணா, அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, அப்போ தூக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்மாடியோ உங்ககிட்ட திரும்பிக்கிட்டு முணுமுணுக்கிறாரு. எப்படிப்பா உள்ளங்கையில வச்சு தூங்குறது, செம்ம கணம் கணக்குறாளே, நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்துட்டா, அப்புறம் இங்கிட்டு தூக்குறது 2 கிலோ சாப்பாடு வயிற்றுக்குள்ள இருக்கும். அவள் வெறும் வயிற்றோட இருக்கையில சாப்பாடு இல்லாமல் இருக்கையில தூக்கிடணும் விஜய், தூக்கி காட்டி நீ ஒரு வீரன், ஒரு ஆண்மகனை நிரூபிக்கணும் அப்படிங்கிறாங்க. டக்குன்னு இடுப்பு பிடிச்சி தூக்க சொன்னாங்க தூக்கிடலாம். இவர் என்னடா இதுங்க என்னடா உள்ளங்கையில தாங்குன்னு சொல்றாங்களே, உள்ளங்கையில வச்சு தூக்குறது சிரமம் தான், ஆனா ஒத்துக்க முடியாதே, ஒத்துக்கிட்டா மீசையில மண்ணு ஒட்டிச்சுன்னு சொல்லிடுவாங்களே அப்படின்ட்டு அப்படியே கெத்த மெயின்டைன் பண்ற விஜய் அப்படின்னு எந்திரிச்சு போக போறாங்க. அப்படியே சோல்ற பிடிச்சி தாத்தா பிடிக்கிறாரு. என்னங்கம்மா பேராண்டி எங்கேம்மா போறீங்க? தாத்தா நான் சும்மா மேலே போறேன் தாத்தா, எங்க ரூமுக்கு போறேன். போட்டியில தோத்து போயிருமோண்டு பயந்து தானே ஓடுற அப்படின்னு தாத்தா கேட்க, தாத்தா அப்படிலாம் இல்லை தாத்தா, சும்மா தாத்தா நான் போயிட்டு வரேன். டே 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 உள்ளங்கையில வச்சுட்டு தாங்கலாம்டா, ஆனால் தூக்க முடியாதுடா, என் பொண்டாட்டி சொன்னதாண்டா சரி, தாங்குற ஓகே, ஆனால் தூக்குறேன்னு சொன்ன பார்த்தியா மண்ணு ஒட்டிருச்சா அப்படிங்கல. தாத்தா அப்படிலாம் சொல்லாதீங்க தாத்தா. டே தாத்தாட்ட என்ன மறைக்கிற, உண்மையை ஒத்துக்க தாத்தா. ஆமா தாத்தா உண்மைதான் தாத்தா, என்னால் தூக்க முடியல தாத்தா அப்படின்னு சொன்னோன்னே, சே நீலாம் என் பேர் என்னடா இப்படிலாம் சொல்லலாமாடா, நீ எவ்வளோ பெரிய வீரன் தாத்தா. என்ன தாத்தா சொல்கிற, கண்டிப்பாக நீ தூக்கி காட்டுற, இன்னைக்குள்ளே நீ தூக்கி காட்டுற, ஓகேவா? ஓகே தாத்தா, டீல் தாத்தா அப்படிங்கிறாங்க. அப்புறம் கல்யாணி பக்கத்தில் வராங்க. என்ன டீலிங்கு? ஒன்றும் இல்லை கல்யாணி, என்ன சமைக்கிறது மத்தியானத்துக்குன்னு கேட்டோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிடா இப்போ வளகாப்பை பற்றி பேசுங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, இல்லை பாட்டி 5வது மாதம் அங்கே கங்காவுக்கு வச்சுட்டாங்க, இங்கே நம்ம வீட்டிலே செய்வோமே, நீ தானே சொன்னீங்க 5வது மாதம் இங்கேருந்து வச்சு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் 9வது மாதம் பெருசாக வயிறு வந்ததுக்கப்புறம் நல்லா சூப்பராக பண்ணிக்குவோம், இப்போதைக்கு சிம்பிளாக ஒரு அழகாக ஒரு கிராண்டாக ஒரு 5வது மாதம் ஒரு எத்தனையோ பேருக்கு சாப்பாடு போட்டால் நல்லதாமே, 5க்கு மருந்தாமே, மருந்து கொடுக்குற ஃபங்க்ஷன் வைப்போம் அப்படின்னு அப்படின்னு இல்லை சாரதா அத்தை சொன்னாங்க. ஓ சாரதா அத்தை சொன்னதுனால தான் வந்தீங்களா பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, நல்லா இருக்கிறதுக்குள்ள ஏன் பாட்டி இப்படிலாம் வேணாம் பாட்டி அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு விடு, நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா காவேரி ஃபங்க்ஷன் நடத்தலாமா பாட்டி, இப்போ தானே சொன்னார், சரி விடு விடு, சரி நீங்கள் போங்க நான் எல்லாம் சமைச்சு வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. 5வது மாதத்தை சூப்பராக கிராண்டாக பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி பார்க்குறாங்க, என்னங்க அதெல்லாம் வேணாம், கொஞ்சம் மிடிலாக பண்ணுவோம், ஏன்னா அக்கா பாவம் இல்லையா, ஒத்தையாக இருக்கிறா, அவள் ஏதாவது ஃபீல் பண்ணுவா. ஹே அவன் புருஷன் என்ன பண்ணிருக்காரு பார்த்தில்ல, ஒட்டியான பொண்டாட்டி வாங்கி கொடுத்து பெருசாக வேற லெவலில் கிராண்டாக பண்ணியிருக்காரு. அப்போ இந்த விஜய் எப்படி பண்ணுவேன், குமரனே அப்படி பண்ணல என்ன அப்படிங்கல. இங்கே பாருங்க, அடுத்தவங்களை பார்த்து நம்ம சூடு போட்டுக்கலாம் வேணாம். உங்கள் அன்பு எனக்கு தெரியும், என் அன்பு உங்களுக்கு தெரியும். வேணாண்டா மாமா, ஆஹா அந்த வேலையை வேணாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்குறாரு. தாத்தா என் பொண்டாட்டி தூக்கிட்டே அப்படிங்கிறாங்க. டே டே, இந்த தூக்கலுக்கு அந்த தூக்கலுக்கு வேற வித்தியாசம் இருக்குடா. உள்ளங்கைன்னா தரையில வச்சு தூக்கணும். சே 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 வா காவேரி வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க கூட்டி போயிறாரு. உள்ளுக்க போயிட்டு நில்லு காவேரி அப்படின்னு கதவை சாத்திக்கிறாங்க. ரூம்குள்ள போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக நிற்கிறாரு. கையை கீழே வைக்கிறாரு. காலை வை காவேரி அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கல, அட வையுமா அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கி பார்க்குறாருங்க. அவரால் முடியலை. அப்பாடா அப்படின்னு உட்கார, என்னாச்சு? இல்லை காவேரி, உன்னைய தூக்கி ஆக்கணும்னு இன்னைக்கு தாத்தாட்ட நான் சவால் விட்டுருக்கேன், ஆனால் முடியலையே. அட விடுங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சப்புன்னு சொல்லிவிட்ட, மனசே ஒரு மாதிரி ஆகும் தெரியுமா, நீ வந்து ஒரு ஊட்டச்சத்து கொடுக்குற ஆளாச்சே, எப்படிடா அப்படிங்கல.
ஊட்டச்சத்து.
உங்களால் முடியுமாம்மா, இப்போ நான் ஃபுல்லாக சாப்பிட்ருக்கேன், சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் காலியானதுக்கப்புறம் நீங்கள் தூக்கிடுவீங்க மாமா. அடியே செல்ல பொண்டாட்டி, இதே தாண்டி நானும் நினச்சேன். தாத்தாட்ட இதை தான் சொன்னேன். தாத்தாட்ட என்ன சொன்னீங்க? ஃபுல்லாக சாப்பிட்ருக்கேன்னு சொன்னீங்களா? ஆமாம், அவள் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கா, சாப்பாடெலாம் செரிச்சதுக்கப்புறம் தூக்குறேன்னு சொன்னேன். நிஜமா அப்படி தான் சொன்னீங்க? நிஜமா அப்படி தான்டா சொன்னேன். ஏதாவது எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பீங்க, ஒரு ரெண்டா சோறு தின்றுருக்கான்னு சொல்லியிருப்பீங்க, கரெக்டா அப்படிங்கல. கரெக்டாக கள்ளி கண்டுபிடிக்கிறா. ஆனாலும் கொஞ்சம் தப்பு காவேரி, ஒரு ரெண்டா சோறுன்னு சொல்லலை, அப்புறம் எப்படியும் ஒரு 2 கிலோ 3 கிலோ சோறு சாப்பிட்ருப்பா அப்படின்னு சொன்னேன். அட பாவி, அப்போ இதுக்கு இதுக்கு என்னடா வித்தியாசம் அப்படின்னு சொல்லி விரட்ட வர்றாங்களா, விரட்டிக்கிட்டே வர்றாங்க. ஐயோ காவேரி அப்படின்னு ஓடுறாரு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு எனக்கு எல்லோ லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.